வணக்கம் நண்பர்களே. பல்வேறு இடங்களில் பதிவுத்துறை அலுவலகங்களில் அதிகமாக ரெஜிஸ்டர், சப் ரெஜிஸ்டர் இருப்பாங்க இல்லையா, மாவட்ட ரெஜிஸ்டருங்க, சப் ரெஜிஸ்டருங்க, இவங்க பதிவுத்துறை அலுவலர் இருப்பாங்க இல்லையா, இவங்கெல்லாம் லஞ்சம் வாங்குறாங்களா இல்லைன்றதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் அவங்க பேரை சொல்லி புரோக்கருங்களாம் வாசல் நின்று, இந்த வாசல்லாம் சில பேர் இருப்பாங்க கோவில் வாசலில், அவங்களாம் ஏதோ இல்லாத ஒரு சூழ்நிலையில் கஷ்டப்பட்டு குடும்பத்தை இழந்து ஏதோ வயிற்று கொடுமைக்காக ஒரு ஜன வயிற்றுக்காக மிகவும் ஒரு கஷ்டமாக வந்து பார்த்திங்கன்னா யார் முகம் தெரியாத ஆட்கள் கிட்டேலாம் வந்து கையேந்தி நிற்பாங்க கோவில் வாசலில். நிறைய இடங்கள் நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதை விட கேவலமான வேலையெல்லாம் இந்த சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்லாம் இருப்பாங்களா, பதிவுத்துறை அலுவலகம்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல தான் பண்ணுவாங்க. தாசில்தார் ஆஃபீஸு, கலெக்டர் ஆஃபீஸு, இந்த மாதிரி இடங்கள்லாம் நிறைய பேர் வந்து இருப்பாங்க. அவங்களாம் யாரா பார்த்தீங்கன்னா புரோக்கருங்க தான். புரோக்கருங்க ஓப்பனாக சொல்ல போனால் பிச்சைக்கார பசங்க. இந்த பிச்சைக்கார பசங்களை என்ன சொல்கிறோம் அப்படின்னா, உள்ள கவர்மெண்ட் ஸ்டாஃபுங்க சொல்லனாலுமே ஐயா மேடத்துக்கு தரணும், ஐயா சாருக்கு தரணும், உள்ள நம்ம சார் வந்து நமக்கு தெரிஞ்சவர், அவரை நம்ம கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி சில புரோக்கருங்களாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த சப் ரெஜிஸ்டர் ஸ்டாஃபுங்கெல்லாம் சொல்லி தாசில்தார் ஆஃபீஸோ டெபுட்டி தாசில்தாரோ இவங்க பேரெல்லாம் சொல்லி விஓ பேரை சொல்லியோ நிறைய பேர் வந்து பணம் வாங்குறாங்க. அப்படிப்பட்ட சம்பவம்லாம் எங்கே நடக்குது அப்படின்னா நிறைய ஊர்களில், உங்கள் ஊரில் கூட நடந்துக்கிட்டு இருக்கும். அப்படி உங்கள் ஊர்லலாம் நடந்தால் Evidence Parvai பகுதிக்கு நீங்கள் உங்களுடைய வீடியோக்களை அனுப்பலாம். கீழே வந்து நீங்கள் Evidence பார்வைன்னு சொல்லி போட்டாவே உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கிடைக்கும். உங்கள் பகுதியில் sub register office, tahsildar office பகுதியிலலாம் ஏதாவது லஞ்சம் வாங்குற மாதிரி ஏதாவது இருந்தால் தயவுசெய்து உடனடியாக நீங்கள் வந்து Evidence பார்வைக்கு வந்து தகவல் தெரிவிக்கலாம் மற்றும் வீடியோ காணொலியை நீங்கள் அனுப்பலாம். இந்த சம்பவம்லாம் எங்கே நடந்தது அப்படின்றத பற்றி தான் பேச போகிறோம். தமிழகத்தில் ஒரு குறிப்பிட்ட சில மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா பின்தங்கிய மாவட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, வறட்சி மாவட்டம்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், தருமபுரி மாவட்டம், அப்புறம் இந்த பக்கம் அரியலூர் மாவட்டம் அப்படின்லாம் சொல்லலாம். ஸோ இந்த அரியலூர் மாவட்ட பகுதியை சார்ந்த அந்த கீழப்பழவூர், திருமானூர், இந்த ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கொள்ளிடம் ஆற்றை தாண்டினாவே தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் வந்துடும். ஒரு குறிப்பிட்ட சில டிஸ்டன்ஸ்லேயே தான் இருக்குது. நல்லா விவசாயம் செழிக்கக்கூடிய பகுதியாக தான் இந்த கீழப்பழவூர், திருமானூர் இப்படிப்பட்ட ஊர்கள்லாம் அங்கே நிறைய இருக்குது. இந்த ஊரில் இருக்கிற மக்கள் எல்லாமே பாமர மக்கள், ஏழை மக்கள், விவசாய மக்கள். அன்றாட கூலி வேலைக்கு போய் தன்னுடைய பிள்ளைங்களை காப்பாற்றிக்கிட்டு ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச காசெல்லாம் வச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏதாவது இடம் வாங்கலாம், விவசாய இடம் வாங்கலாம், இல்லை ஏதாவது பசங்களுக்கு பிள்ளைங்களுக்கோ ஏதாவது ஒரு வீடு கட்டி கொடுப்போம் அப்படின்றதுல இடம் ஏதாவது வாங்குவாங்க. சில வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வாங்குறதுல வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இந்த பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய நிலங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படியாவது பிரச்சனையை தீர்த்து வச்சு நம்ம வந்து சரியாக பத்திரப்பதிவு பண்ணிடணும், டாக்குமெண்ட் நம்ம கரெக்டாக ப்ராப்பராக பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி சில பேரெல்லாம் ரொம்ப காலமாக போராடிக்கிட்டு பதிவுத்துறை அலுவலகத்தை வந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு கஷ்டப்பட்டு தான் இருப்பாங்க. சில பதிவுத்துறையில் இருக்கிற சில அயோக்கிய பயல்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சப்போர்ட்டே பண்ண மாட்டாங்க. அதாவது நேர்மையான அதிகாரிகளை சொல்லலை, பதிவுத்துறையில் இருக்கிற சில பேர் அயோக்கிய பயல்கள்னா லஞ்சம் வாங்குறவங்க சொல்கிறேன், நான் ஏமாத்துறவங்கள சொல்கிறேன், மக்களை வந்து அலைய விடுறவங்கள சொல்கிறேன். இவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ப்ராப்பராக பதிலே கொடுக்க மாட்டாங்க. பப்ளிக்கு ஏழைகளுக்கெல்லாம் கொடுக்கவே மாட்டாங்க.
கொடுக்காம மக்களை அலைய விட்டே இருப்பாங்க. அவங்களும் என்னடா பண்ணுறது அப்படின்னு மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஐயா என்ன பண்ணுறது தெரியல, இவ்வளோ நாளாக அலையிறேன், கொஞ்சம் என்ன பண்ணணும் நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது தான் ஒரு 10 ரூபா 20 ரூபா 30 ரூபா செலவாகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழலை இப்படிப்பட்ட வார்த்தைகளை கேட்ட பின்னாடி தான் நம்ம மக்களை வந்து ஓ செலவாகும் போல், ஐயா வந்து காசு கேட்குறாரு, மேடம் வந்து காசு கேட்குறான்னு சொல்லி பணத்தை ஒரு சில இடங்கள்லாம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. எது புரோக்கரே இல்லாமல் நேரடியாகவே சப்ரிஜிஸ்டர் அலுவலகத்திற்கு அதிகாரிகளுக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இது கம்ப்யூட்டர் செக்ஷனாக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கிற டாக்குமெண்ட் ரைட்டராக இருந்தாலும் சரி, அவங்க மூலிமா எப்படியாவது கூகுள் பே, ஃபோன்பே இந்த மாதிரி ஏதாவது லொட்டு லொசுக்கு ஏதாவது ஒரு இடத்துல இருந்து இவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். ஒரு சைடில் ஒரு இன்கம் அவங்களுக்கு கிடைக்குது. அதாவது வாங்குகிற சம்பளத்தை விட லஞ்சம் வாங்குற சம்பளம் தான் அதிகமாக இருக்கும் இவங்க துறையில். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இவங்க ஒரு பக்கம் இருந்தாலுமே நேரடியாகவே அலுவலக வாசலில் பிச்சைக்காரங்களாம் இருப்பாங்க பாருங்கள். பிச்சைக்காரன் சாரி, அவங்களெல்லாம் வந்து குடும்பத்தெல்லாம் இழந்து ஒரு ஜான் வயிற்றுக்கு கஷ்டப்படுறாங்க, அவங்கள பிச்சைக்காரன்னு சொல்லக்கூடாது. அவங்கள விட அந்த மக்களை விட இவங்கெல்லாம் குடும்பம் குட்டி பிள்ளைங்க எல்லாம் இருந்து வீடு இருந்து எப்படா சம்பாதிக்கணும்னு வழி தெரியாமல் எவனாலாம் வருவான், எந்த மக்கள் வருவான்னு சொல்லி அவன் உழைப்பை சுரண்டுறதுக்கு, அதிகாரி பேரை சொல்லி சுரண்டுறதுக்கு பாருங்கள். இந்த வீடியோவில் அந்த ஒரு பீஸ் இருக்காப்புல பாருங்கள், கபடி எண்ணிக்கிட்டே இருப்பாருங்க பாருங்கள் அமௌண்ட்டு. இது வந்து கீழப்பழுவூர், அரியலூர் மாவட்டம் கீழப்பழுவூர் இருக்கு இல்லைங்களா, சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸு, அங்கேயே நடக்குது கவுண்டிங். என்ன அப்படியே சொல்லிட்டு மேடம் உள்ளே பார்க்கணும், கொஞ்சம் அமௌண்ட் செலவாகும் அப்படியே சொல்லுவார். சவுண்ட் அவங்களை கம்மியாக தான் கேட்கும் அந்த வீடியோவில். ஓப்பனாகவே சொல்கிறாரு, உள்ள மேடத்தை பார்க்கணும், அமௌண்ட் செலவாகுன்ட்டு. அந்த சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேர் உள்ளே வராங்க. நீங்கள் சிசிடிவி ஃபுட்டேஜை கேமரா பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெரியும், அதிகாரிங்க பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே உள்ள என்ன நடக்குது அப்படின்னா அமௌண்ட்டு புழக்கமெல்லாம் வந்து உள்ளே நடக்காது, வெளியே தான் நடக்கும். இந்த சேனல் சார்பாக அரியலூர் மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு கோரிக்கை என்னன்னா, கீழப்பழுவூர் மட்டும் இல்லாமல் அரியலூர் மாவட்டத்தில் இருக்கிற பகுதியில் இருக்கிற சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வெளியிலையும் கேமரா வைங்க. ஏன்னா வெளியில தான் வந்து இந்த லஞ்சம் கொடுக்குற வேலையெல்லாம் நடக்குது. ஸோ இந்த புரோக்கருங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வர மக்களை வந்து பார்த்து பேசி மேடத்துக்கு உள்ள கீழப்பழுவூரில் அந்த சப் ரெஜிஸ்டர் மேடம் சேசோபா இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு பணம் கொடுக்கணும்னு சொல்லி இவர் இந்த பர்சன் வந்து வாங்குறாரு. எந்த அதிகாரத்தில் வாங்குறாரு, எப்படி வாங்குறாரு, அப்போ இவர் பின்புலத்தில் என்ன இருக்குது, அப்போ இவருடைய கூகுள் பேவும் கூகுள் பே அக்கௌண்ட்டும் அங்கே உள்ள ஒருத்தர் ரமேஷ்னு ஒருத்தர் இருக்காரு, அவருடைய அக்கௌண்ட் நம்பரெல்லாம் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸோ ஏதோ கனெக்ஷன் இருக்கும். இவங்களுக்கு அக்கௌண்ட் வந்து இப்போ டிரான்சாக்ஷன் ஆகிட்டு இருக்கு. ரமேஷ்ன்றவருக்கும் சேசோபா மேடத்துக்கும் கூட தொடர்புகள் இருக்கலாம் அப்படின்னு அங்கே இருக்கிற பாதிக்கப்பட்ட நபர்கள் எல்லாமே சொல்கிறாங்க. இவ்வளோ ஒரு சூழலையும் கடந்து அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் அவ்வளோ நகை நட்டு எல்லாத்தையும் அடக வச்சு பத்திரப்பதிவு பண்ணுற சூழல் வந்து அங்கே உருவாகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட கேவலமான வேலையெல்லாம் தயவு செய்து கேவலமான வேலையெல்லாம் செஞ்சுட்டு நான் உத்தம மாதிரி சில அதிகாரிகளும் அங்கே வாசல் நின்று நான் ரொம்ப உத்தமனாக இருக்கிறேன், மக்களுக்கு சேவை செய்கிறேன்ற சமூக ஆர்வலர்ன்ற பேரில் சில ஐயோக்கிங்க புரோக்கருங்க எல்லாமே மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் மற்றும் ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுக ஆட்சிக்கும் ஒரு களங்கம் விளைவிக்கும் வகையில் இந்த ஆட்சியில் இப்படி தான் ஊழல் நடக்கும், இந்த மாவட்ட ஆட்சி இருக்கும்போது நம்மளுக்கு ஊழல் நடந்தாலும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை, இப்படிப்பட்ட நபர்களாக இருந்தும் இங்கே இருக்கிற லஞ்ச ஒழிப்புத்துறை கண்டுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி மக்களே வெறுத்து போய் முடியலையேன்ற பட்சத்தில் ஏதோ பணத்தை கொடுத்துட்றாங்க. அந்த பாருங்க, பாமர மக்கள் அவருக்குலாம் மிஞ்சி போனால் கிட்டத்தட்ட ஒரு 70 68 வயசு இருக்கும் அந்த ஐயாவுக்கு, 65 வயசுக்கு மேலே இருக்கும். அந்த அம்மாவும் அந்த ஐயாவும் வராங்க. அவன் கொடுக்குறான், எப்படி ஒரு 10 ரூபா பணத்தை கொடுத்துருப்பாங்க, அந்த அக்கௌண்ட்டில் எண்ணிக்கிட்டே இருக்காரு. எவ்வளோ ஒரு கேவலமாக இல்லை. சப் ரெஜிஸ்டர் சேசோபா மேடத்தை வந்து நீங்கள் அதிகாரிகளை வந்து ஆய்வு பண்ணுங்க, லஞ்ச ஒழிப்புத்துறை ஆய்வு பண்ணுங்க, என்னெல்லாம் செஞ்சுக்கலாம். ஆனால் இவங்க யார் எப்படின்னு நமக்கு தெரியாது. பட் இந்த அதிகாரி பேரை சொல்லி, இந்த மேடத்தை பேரை சொல்லி இந்த பர்சன் அமௌண்ட் வாங்குறாரு. நிறைய உள்ளமைப்பு இடங்களை வந்து பயன்படுத்தாமல் வாசல்லே டேபிள் எல்லாத்தையும் போட்டு வச்சிருக்கனால மக்கள் எல்லாருமே மழை வெள்ள காலங்களில் வந்து வெளியே தான் நிற்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழல் இங்கே கீழப்பழவூர் சப் ரெஜிஸ்டர் அலுவலகத்தில் நடந்துகிட்டு இருக்கு. தயவுசெய்து அரியலூர் மாவட்ட ஆட்சியர் நீங்கள் வந்து கீழப்பழவூர் சப் ரெஜிஸ்டர் அலுவலகத்தை வந்து ஆய்வு செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். நிச்சயமாக ஒரு நிம்மதியான ஒரு நம்பிக்கை, ஒரு சரியான ஒரு நம்பிக்கை கிடைக்கும். நிச்சயமாக இந்த திமுக ஆட்சியிலும் சரி, நீங்கள் மாவட்ட ஆட்சியராக இருக்கும் இந்த ஆண்டில் இந்த மக்களுக்கு சரியான ஒரு விழிப்புணர்வும் மற்றும் ஒரு பாதுகாப்பு கிடைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். ஸோ சேனல் சார்பாக நான் என்ன கேட்டுக்கிறோம் அப்படின்னா, தயவுசெய்து இந்த புரோக்கர்களாக அலுவலகத்துக்கு முன்னாடி நிறைய பேர் நின்றுட்டு இருக்காங்க. கீழப்பழவூர் அலுவலகம் மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் பல்வேறு அரசு அலுவலகங்களில் புரோக்கர்கள் தான் வந்து அதிகமாக இருந்துகிட்டு இருக்காங்க. இது தயவுசெய்து மக்கள் யாரும் ஏமாந்துடாதீங்க. மக்கள் யாரும் அதிகாரி பேரை சொல்லி பணம் கேட்டாங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து தயவுசெய்து கொடுக்கறதுக்கு தயவுசெய்து உடன்படாதீங்க, அந்த பக்கமே போயிடாதீங்க. உங்களுக்கு அப்படி ஏதாவது ஒரு எண்ணங்கள் இருந்தால் தயவுசெய்து லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு தகவல் கொடுங்க. மற்றும் இது போன்ற சம்பவங்கள் உங்கள் பகுதியில் நடந்திருந்தால் Evidence Parvai பகுதிக்கு உங்கள் வீடியோ காணொலியை அனுப்பலாம். நன்றி.
சரி, பரவாயில்ல. அவங்க பார்த்து என்ன சொல்கிறாங்க பார்த்துட்டு சொல்கிறாங்க. கொடுத்தீங்கன்னா தான் அது போதும். ஒருவேளை அவங்க பரவாயில்ல கொடுங்க, இல்லை அவங்க ஒருவேளை பரவாயில்லன்னு சொல்லிட்டாங்கன்னா நான் 100 500 கொடுத்துருவேன். வந்து பார்க்கறது போகிறது வேற. நான் என்ன பண்ணுறது தெரியல, எனக்கும் தெரியல. அவங்களும் ஆமாம் டைரியில் வச்சு போகிறாங்க, நாளைக்கு வந்து
யார் சொல்லி இது பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லை பார்க்கறதா காணாம போகலாம்னு சொல்கிறாங்களான்னு எதுவுமே தெரியல. ஓகேவா?
ஆ.
ஒரு பேப்பர் கையில் வாங்கிட்டீங்களா?
ஆமாங்க.
பேப்பர் உள்ளே இருந்து வச்சுட்டாங்கல்ல.